அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நான் செஞ்சு காட்ட போகிற ரெசிபி வந்து சிக்கன் சமோசா ரெசிபி தான். இந்த சிக்கன் சமோசா பண்ணுற அதே ஸ்டஃபிங் மாதிரி தான் நம்ம வந்து பீஃப் அப்புறம் மட்டன்லேயும் நம்ம இதே மாதிரி பண்ணலாம். இந்த சிக்கன் சமோசா இன்றைக்கி நான் ரெடிமேட் சம்சா ஷீட் வச்சு தான் இன்றைக்கி நான் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இப்போது ரெசிபிக்குள்ளே போயிடலாம் வாங்க. இந்த சமோசாக்குள்ளே வைக்கிற ஸ்டஃபிங்க்கு வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு சிக்கன் போன்லெஸ் சிக்கன் வந்து நான் இந்த மாதிரி கழுவி தண்ணி வடிய வச்சுருந்தேன். இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துடலாம். இப்போ இந்த போன்லெஸ் சிக்கனில் நான் வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் நம்ம வந்து கறி குழம்புக்கு என்ன மசாலா தூள் சேர்ப்போமோ அந்த மசாலா தூள் வந்து நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதில் சேர்த்துக்கிறேன். மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து நான் இந்த சிக்கனோட சேர்த்துக்கிறேன். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்து நல்லா வந்து இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். நல்லா கையால் வந்து எல்லா சிக்கன்லேயும் வந்து இந்த மசாலா தயிர் எல்லாம் படுற மாதிரி நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே வந்து இதை நம்ம மூடி வச்சு நம்ம ஊற வச்சு எடுத்துடலாம். ஊற வைக்க டைம் இல்லாதவங்க வந்து நம்ம உடனே வந்து குக் பண்ணி எடுத்துடலாம். ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா வந்து அந்த சிக்கன் வந்து மசாலால நல்லா மேரினேட் ஆகியிருக்கும். இப்போ வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நான் இதில் சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து நம்ம மூடி போட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வரைக்கும் நம்ம குக் பண்ணி நம்ம சிக்கனை வந்து நம்ம எடுத்துக்கலாம். நம்ம விசில் விட்டதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி நிற்கும். இப்போ வந்து இந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா வற்ற வச்சு இந்த அளவுக்கு நம்ம ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து இந்த ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு அடுத்தது நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பேன் வந்து நான் நல்லா ஹீட் பண்ணியிருக்கேன். பேன் நல்லா ஹீட் ஆனதும் இந்த மாதிரி நான் பட்டர் வந்து ஒரு ஸ்லைஸ் சேர்த்துருக்கேன். பட்டர் இல்லைன்னா நம்ம ரீஃபைண்ட் ஆயில் எதுனாலும் நம்ம இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா பட்டரை வந்து நல்லா மெல்ட் பண்ண வச்சிடலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் ஒரு மூணு பெரிய பல்லாரி வந்து இந்த மாதிரி நீள நீளமாக நான் வந்து தின் ஸ்லைஸாக வந்து நான் வெட்டி வச்சுருந்தேன். அதை இதோடு சேர்த்து நல்லா வந்து அந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நம்ம கிரேவிக்கு வதங்குற மாதிரி ரொம்ப வதங்கிடக்கூடாது. நமக்கு சம்சாக்கு நமக்கு ஓரளவு லேசாக வதங்க வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து குழம்பு மசாலா தூள் வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் இதோட சேர்த்துக்கிறேன். இந்த சம்சா ரெசிபி பண்ணுறதுக்கு நான் வேறு எந்த மசாலாவும் சேர்க்கலை. ஒரே மசாலா தான் நான் வந்து சிக்கனுக்கும் சேர்த்துருக்கேன். இந்த வெங்காயத்துலேயும் நான் சேர்க்குறேன். இந்த குழம்பு மசாலா வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்ததுக்கு அப்புறமா வந்து நம்ம வேக வச்சு வச்சுருந்த அந்த சிக்கன் எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துடலாம். நமக்கு சம்சாக்கு ஸ்டஃப் பண்ணுறதுல வந்து நமக்கு வந்து வெங்காயம் நிறையா இருந்ததுன்னா நமக்கு வந்து நிறைய சம்சாக்கு வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அப்போ தான் நம்ம கறியும் வெங்காயமாக சேர்ந்து நமக்கு வந்து கடிக்கும்போது நல்லாயிருக்கும். நமக்கு இந்த வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கிடக்கூடாது, ஓரளவு வதங்கினா போதும். இப்போ நம்ம ஏற்கனவே சிக்கனில் வந்து உப்பு சேர்த்தா நம்ம வதங்க வச்சுருந்தோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு அளவுக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வந்து ஒரு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் ட்ரையாக இருந்த மாதிரி இருந்ததுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் வந்து மறுபடியும் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம எக்ஸ்ட்ரா பட்டர் சேர்க்கும் பொழுது நல்லா வந்து அந்த ஸ்டஃபிங் வந்து நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ நல்லா இந்த பட்டர் மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம லோ ஃப்ளேம்லேயே குக் பண்ணோன்னா நல்லா அந்த வெங்காயம் வந்து நமக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாகி வந்துடும். அப்புறமா இதை கொஞ்சம் நல்லா ஆற வச்சு நம்ம வந்து அதுக்கப்புறம் ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சின்ன பவுலில் வந்து நான் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்து கட்டியாக வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். அதிகமாக தண்ணி சேர்த்து கலக்காமல் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம கலக்கி எடுத்துக்கிட்டோன்னா நம்ம சம்சா ஷீட்டில் ஒட்டும் பொழுது நமக்கு நல்லா வந்து டக்குன்னு வந்து ஒட்டும். இப்போ நான் ஸ்வீட்ஸ் பிராண்டில் உள்ள சம்சா ஷீட் தான் நான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நம்ம ஒரு ஷீட் எடுத்து நம்ம ஃபோல்ட் பண்ணி நம்ம அதுக்குள்ளே நம்ம ஸ்டஃப் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம ஒரு ஷீட்டில் வந்து இந்த அளவுக்கு நம்ம ஃபோல்ட் பண்ணோம்னா நமக்கு கரெக்டாக அந்த சைஸ் வந்து வந்துடும். இந்த அளவுக்கு நம்ம ஃபோல்ட் பண்ணதுக்கப்புறமா உள்ளே வந்து நம்ம ஸ்டஃபிங் வச்சதுக்கப்புறமா நம்ம வந்து மேலே உள்ள பகுதியில் வந்து நம்ம மாவு தடவி நல்லா வந்து நம்ம இந்த மாதிரி ஒட்டி எடுத்துடலாம். இந்த மாதிரி மீதி இருக்கிற எல்லா சம்சாவையும் வந்து நான் வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கிறேன். வந்து சிக்கன் வேக வச்ச மாதிரியே நம்ம மட்டன் இல்லைன்னா பீஃப் வந்து இதே அளவில் நம்ம வேக வச்சு நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தோடு அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம வந்து குக் பண்ணி நம்ம வந்து ஆற வச்சு இந்த மாதிரி நம்ம சம்சாவில் வந்து ஸ்டஃப் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் விட நம்ம மட்டன் இல்லைன்னா பீஃபில் பண்ணும் பொழுது நமக்கு சம்சா வந்து இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து நம்ம அதிகமாக சேர்க்கும் பொழுது நமக்கு நிறைய சம்சாக்குள்ள ஸ்டஃபிங் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி எல்லா சம்சாவையும் நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். சம்சா ஃப்ரை பண்ணுறதுக்கு நம்ம எண்ணெய் வந்து முதல்ல நல்லா ஹீட் பண்ணிக்கணும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஒரு மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு பொரிச்சோன்னா நமக்கு வெளியுள்ள லேயர் வந்து டக்குன்னு வந்து நமக்கு கருகிரும். நம்ம உள்ளே உள்ள ஸ்டஃபிங் வந்து ஏற்கனவே குக் ஆகியிருந்தனால வெளியுள்ள லேயர் மட்டும் ஒரு கோல்டன் ப்ரௌனாக நம்ம பொரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சைடு பொரிஞ்சதுக்கப்புறமா மறு சைடு நம்ம திருப்பி போட்டு நம்ம இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் நம்ம சமோசாவை பொரிச்சு எடுத்துடலாம். இந்த மாதிரி நம்ம மீதி இருக்கிற சமோசா எல்லாத்தையும் நல்லா நான் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். இதே மாதிரி நம்ம வந்து கொத்து கறியிலையும் நம்ம செஞ்சு நம்ம வந்து சமோசா பண்ணலாம். அதுக்கும் இந்த மாதிரி நம்ம கறியை மசாலா தூள், தயிர் எல்லாம் சேர்த்து நம்ம வேக வச்சு நம்ம இந்த மாதிரி வெங்காயத்தோடு சேர்த்து மறுபடியும் நம்ம குக் பண்ணி நம்ம வந்து சம்சால வந்து ஸ்டஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒரு சூப்பரான சிக்கன் சமோசா வந்து ரெடி ஆகிட்டு வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா ஜூஸியாகவும் உள்ள ஸ்டஃபிங்கோட நமக்கு சிக்கன் சமோசா ரெடி ஆகிட்டு. கண்டிப்பாக இதே மாதிரி சிக்கன் சமோசா ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கிட்ட இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா லைக், கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.